அனைவருக்கும் வணக்கம். நான் அபிநயா பிரேம்குமார், திருப்பூர் தெற்கு தொகுதியினுடைய மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளராக இருக்கேன். கடந்த இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் தேதி நாம் தமிழர் கட்சி சார்பா தேர்தல் ஆணையம் நடத்திய பூத் லெவல் ஏஜென்ட்ஸுக்கான ஒரு பயிற்சி முகாம்ல நாம் தமிழர் கட்சி சார்பா நானும் கலந்துக்கிட்டேன். முதல்ல நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கும், அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக நம்மை மாற்றிய முப்பத்தாறு லட்சம் வாக்காளர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் புரட்சி வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறேன். ஏன்னா உங்களுடைய வாக்குகள் தான் எங்களை டெல்லி வரைக்கும் போக வச்சிருக்கு. ஆஹ் முதல்ல இந்த தேர்தல் ஆணையம், இது வந்து என்னன்னா முதல் முறையாக தேர்தல் ஆணையம் இந்த பயிற்சியை நடத்துறாங்க. இதனுடைய காரணங்கள் என்ன அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியல, போனாதான் தெரியும். போகும்போது நிறைய எதிர்பார்ப்புகளோட போனோம். ஆஹ் என்னன்னா இந்த மாதிரி தேர்தல் ஆணையம் நடத்துதுங்கும் போது ஒரு ஒரு மாநிலங்க நெருக்கமா தேர்தல் வரக்கூடிய மாநிலங்களுக்கு நடத்திட்டு இருக்காங்க. முதல் முறையா பீகாருக்கு நடத்துனாங்க, அதுக்கடுத்து தமிழ்நாட்டுக்கு நடத்தியிருக்காங்க. இந்த பயிற்சி முகாம்ல வந்து தமிழ்நாட்டினுடைய மாநில அங்கீகரிக்கப்பட்ட அது இல்லாம தேசிய கட்சிகள் எல்லாம் கலந்துக்கிட்டாங்க. அதுல நாம் தமிழர் கட்சி சார்பா ஆஹ் எழுபது பேர் கலந்துக்கிட்டோம். மொத்தமாவே இருநூத்தி எழுபது பேர் தான் அந்த முகாம்ல பங்கெடுத்துக்கிட்டாங்க. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் சார்பா. அதுல நாம் தமிழர் கட்சியினுடைய ஆஹ் பவர் தான் வந்து அதிகமா இருந்தது. ரெண்டாவது என்னன்னா ஆஹ் அங்க நம்ம போகும்போது நம்ம நிறைய கேள்விகள், நிறைய எதிர்பார்ப்புகளோட நம்ம போனோம். முதல்ல நம்ம என்ன நினைச்சோம்னா, நம்ம போய் நிறைய கேள்விகள் எழுப்பலாம். ஏன்னா தமிழ்நாட்டில இருந்து தான் அந்த பயிற்சியாளர்களும் வர்றாங்க. கணேஷ் அப்படிங்கிறவர் தான் இந்தியாவினுடைய தேர்தல் ஆணையரா இருக்காரு. அவரும் வராரு அப்படிங்கும்போது ஒரு நிறைய எதிர்பார்ப்புகள், நிறைய கேள்விகள் கேட்கலாம் அப்படின்னு நினைச்சோம். ஆனா அங்க போனோடனே என்ன நடந்ததுன்னா, ஆஹ் ஃபார்ம்ஸ் இருக்கு இல்லையா, இப்போ நம்ம வாக்காளர்களை இணைக்கணும்னா நீங்க என்ன என்ன படிவம் ஃபில் பண்ணணும், வாக்காளர்களை நீக்கணும்னா நீங்க என்ன படிவம் ஃபில் பண்ணணும், இறந்த வாக்காளர்களை கண்டுபிடிச்சு எப்படி நீங்க அவங்களுடைய ஆஹ் வாக்கா வாக்காளர் பட்டியலிருந்து அவங்கள நீக்கணும், இந்த மாதிரி ஃபார்ம்ஸ், இந்த இந்த படிவத்தையெல்லாம் நீங்க எப்படி ஃபில் பண்ணணும்னு வந்து அங்க நமக்கான பயிற்சி அப்படின்னு நினைச்சோம்னா அதை தான் பயிற்சி எடுத்தாங்க, பயிற்சியா கொடுக்கப்பட்டது. அப்போ நாம் தமிழர் கட்சி சார்பா அந்த பயிற்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம நிறைய கேள்விகளை எழுப்ப முடி முயன்றோம். அதுல முதல்ல இரண்டு கேள்விகளா கேட்கப்பட்டது என்னன்னா, இறந்த வாக்காளர்களை நீக்கிறதுக்கான வழிமுறைகள் என்ன அப்படின்னு கேட்டப்போ அந்த டெத் சர்டிபிகேட் தான் கேட்கறாங்க. அந்த சர்டிபிகேட்டை வந்து ஆஹ் காலங்காலமாக இருந்து இந்த ம இந்த தமிழ்நாட்டில் ஆட்சி ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள், அரசு அரசு திமுக அதிமுக நம்ம வெளிப்படையா சொல்லணும்னா இவங்களே வந்து இந்த மாதிரி படிவங்கள், இந்த வாக்காளர்களை வந்து அந்த வாக்கு வாக்காளர் படிவத்திலிருந்து இன்னும் நீக்கிறதுக்கான எந்த முயற்சியுமே எடுக்கல. ஆனா நாம் தமிழர் கட்சி கடந்த ஈரோடு இடை கிழக்கு இடைத்தேர்தலில் வந்து இதற்கான முயற்சிகள் எடுத்தோம். ஆனா எந்தவித பலனும் நமக்கு கிடைக்கல. இது வந்து கோர்ட் வரைக்கும் போய் கூட நின்றுட்டு இருக்குது, நிக்குது. இதுக்கான எந்த தீர்ப்பும் வர்றதுக்கான சூழல் அமையல. இப்ப நாம வந்து இல்லைங்க இவங்க இறந்துட்டாங்க, அந்த வாக்க அந்த வாக்ககத்துல உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு வாக்கக முகவர் வந்து இல்லைங்க இந்த இவங்க இறந்துட்டாங்க, இவங்களுடைய வாக்கு போடப்படுதுன்னா யார் வந்து இவங்க இறந்துட்டாங்கன்னு சொல்றாங்களோ, ஒரு ஒரு சாதாரண ஒரு முகவர் சொல்றாருன்னா அவங்க கிட்ட போய் இந்த டெத் சர்டிபிகேட்டை வந்து கேட்கறாங்க. அங்க இருக்கக்கூடிய பிஎல்ஓ பூத் லெவல் ஆபீசர்ஸ் வந்து கேட்கறாங்க. ஸோ இது வந்து சரியான முறையா இருக்காது. அதனால அரசாங்கம் முன் வந்து, ஏன்னா ஒவ்வொரு ஒவ்வொரு கட்சியும் முன்னெடுத்து இதை பண்றதுங்கிறது ரொம்ப சிரமம். அதனால அரசாங்கம் இதை வந்து முன் முன் வந்து அந்தந்த வாக்ககத்துக்கோ இல்லை அந்த தொகுதிக்கோ இத்தனை ஆட்கள் நியமிச்சு இதுல இருந்து அந்த அவங்கள வச்சு இந்த டெத் ஓட்டர்ஸ் உடைய பேர்களை வந்து வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கணுன்ற மாதிரி நம்ம கேட்டுக்கிட்டோம். ஆஹ் அதே மாதிரி இன்னொரு கேள்வி என்ன கேட்டோம்னா, ஆஹ் வாக்குக்கு பணம் வாங்குவது குற்றம் அப்படின்னு வந்து அரசாங்கம் சொல்லுது. அப்ப வாக்குக்கு பணம் கொடுக்கறவங்களுக்கு என்ன மாதிரி தண்டனைகள் கொடுக்கப்படுது, அது குற்றமா இல்லையா அப்படின்னு கேட்டோம். இந்த ரெண்டு கேள்விகள் எழுப்பும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அங்க எவ்வளவு எதிர்ப்புகள் வந்திருக்கும்னு. எல்லா கட்சியும் நம்ம வந்து நம்மள ரொம்ப ரொம்ப வெளிப்படையா வந்து நம்மளை எதிர்த்தாங்க. என்ன எப்ப பாரு கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க, இவங்களோட கேள்விகளை கேட்கறதுக்கு தான் நாங்க வந்து இங்க உட்கார்ந்துருக்கோமா, பயிற்சி எடுங்க. அந்த பயிற்சி ஒன்றும் பெரிய அளவுல இல்லை, அது வெறும் அந்த படிவத்தை எப்படி ஃபில் பண்ணணும் அப்படின்னு. அப்போ இது முதல் நாள் பயிற்சி முகாம் முடிஞ்சிருச்சு. ஆஹ் முடியும் போது அஞ்சு மணிக்கு மேல இந்த மாதிரி கேள்வி பதில் வச்சுக்கலாம்னு சொன்னாங்க. ஆனா அதுக்கப்புறம் எந்தவித முன்னெடுப்பும் ஆஹ் அங்க இருக்கக்கூடிய வந்த பயிற்சியாளர்களோ இங்க அந்த ஆர்க அந்த முகாம் ஆர்கனைஸ் பண்ணவங்களோ எடுக்கல. ஆஹ் அடுத்த நாள் வந்து பாத்தீங்கன்னா காலையிலேயே நமக்கான சான்றிதழை கலந்துகிட்டதுக்கான சான்றிதழ் கொடுத்துட்டாங்க. அப்புறம் வெளியே கூட்டிட்டு போயிட்டாங்க. நம்ம எந்த எதிர்பார்த்து போனோமோ அது நமக்கு அங்க கிடைக்கல, நடக்கல. அங்கிருந்த ஆர்கனைசர்ஸ் என்ன சொன்னாங்கன்னா, உங்களுடைய கேள்விகளை ஒரு மனுவா எழுதி இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு கொடுங்கன்னு சொன்னாங்க. நம்மளும் ஒரு நான்கு பக்கத்துல நம்மளுடைய கேள்விகளை வந்து எழுதி நம்ம இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு நம்ம மனுவா கொடுத்துட்டு வந்திருக்கோம். நம்ம நாம் தமிழர் கட்சி இங்க ஜெயிக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, எல்லா எந்த ஒரு கலெக்டருக்கு என்னென்ன மாதிரியான பவர் இருக்கோ அது எல்லாமே ஒரு பூத் லெவல் ஏஜென்ட்டுக்கு இருக்கு. அப்போ ஒரு ஒரு எக்ஸாம்பிளுக்கு, ஒரு எடுத்துக்காட்டுக்கு திருப்பூர் தெற்கு தொகுதி எடுத்துட்டோம்னா இருநூத்தி நாற்பத்தி அஞ்சு வாக்ககங்கள் இருக்கு. அப்போ இருநூத்தி நாற்பத்தி அஞ்சு வாக்கக முகவர்களை நம்ம வந்து அங்கீகரிக்கப்பட்ட வாக்கக முகவர்களா போட்டு அவங்களுக்கு அனைத்து நம்ம பவர்ஸையும் கொடுக்கணும். இன்னொன்னு சொன்னாங்க, பூத் லெவல் ஆபீசர்ஸ் வந்து வர்றாங்க அப்படின்னு. அப்ப நம்ம என்ன சொன்னோம்னா, பூத் லெவல் ஆபீசர்ஸ்ங்கிறது யாரா இருப்பாங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய அங்கன்வாடியில பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய வயது முதிர்ந்தவர்களா இருப்பாங்க, இல்ல பள்ளியில வேலை செய்து கொண்டிருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க, ஆசிரியர்களா இருப்பாங்க. இன்னும் வந்து வெளிப்படையா சொல்லணும்னா ஆஹ் எல்லாத்துக்குமே தெரியும், எல்லாருமே பார்த்திருப்பீங்க, பூத் லெவல் ஆபீசர்ஸை வச்சுதான் அந்தந்த பூத்துல அந்தந்த வாக்ககத்துல இருக்கக்கூடிய வாக்காளர்களுக்கு பணமே பட்டுவாடா பண்ணப்படுது. ஒரு ஒரு கட்சி, எங்க கட்சியில இத்தனை ஓட்டு, இவங்களுக்கு வந்து நீ இருநூறு ரூபாய் கொடுத்துரு, இந்த கட்சி இது எங்க கட்சியில நீ பூத் லெவல் ஆபீசரா இருக்கியா, அவங்க கிட்ட எல்லாமே இருக்கா, அப்ப நீ வந்து எங்க கட்சி சார்பா இத்தனை வாக்காளர்களுக்கு நீ முந்நூறு ரூபாய் கொடுத்துரு. இதுதான் பூத் லெவல் ஆபீசர்ஸை வச்சு இத்தனை ஆண்டு காலமாக இந்த அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளாகிய திமுக, அதிமுக, காங்கிரஸ் யார் வேணா இருக்கு, ஏன்னா எல்லாம் கூட்டணியில தான் இருக்காங்க. இப்ப இவங்க எல்லாருமே இதை தான் பண்ணிட்டு இருக்காங்க. இதை நம்ம ரொம்ப வெளிப்படையா எதிர்த்தோம். அப்ப அவங்க என்ன சொன்னாங்கன்னா, பூத் லெவல் ஆபீசர்ஸ் வந்து அந்தந்த வாக்காளர்கள் வாக்காளர்களுடைய வீட்டுக்கு வரலன்னா நீங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அவங்க கூட இப்போ ஒரு பூத் லெவல் ஆபீசர் இருக்காங்கன்னா ஒரு பூத் லெவல் ஏஜென்ட்டா நம்ம யார் அங்கீகரிக்கப்பட்ட ஏஜென்ட்டா நம்ம கொடுத்துருக்கோமோ அவங்க அந்த பூத் லெவல் ஆபீசர் கூட போய் ஒரு ஒரு வீட்டுக்கும் போய் அந்த வாக்காளர்கள் இருக்காங்களா இல்லையா அப்படின்றத கவனிச்சு அதை நோட் பண்ணி இல்லாத வாக்காளர்கள் அப்போ இங்கிருந்து வேற மாநிலங்களுக்கு போயிருப்பாங்க இல்ல இறந்திருப்பாங்க, இவங்களெல்லாம் வந்து நம்ம நோட் பண்ணி அந்த வாக்காளர்களை இந்த ஃபார்ம்ஸை வந்து ஃபில் பண்ணி அந்த வாக்காளர் பட்டியலிருந்து எடுக்கிறதுக்கான வேலையை பார்க்கணும். இதுதான் அவங்க நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய டாஸ்க்கு. நம்ம இன்னும் ஒரு படி மேல போய் நம்ம கேட்டது என்னன்னா, பூத் லெவல் ஆபீசர்ஸா இருக்கிறவங்க டெம்பரவரியா இந்த எலெக்ஷனுக்கு வேலை செய்யறவங்க. ஆனா பூத் லெவல் ஏஜென்ட்ஸா இருக்கிறவங்க எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாம, முக்கியமா நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாம, இன்னும் வெளிப்படையா சொல்லணும்னா அந்த உயிரவே பணைய வச்சு, ஏன்னா மற்ற கட்சிகள் உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி இறந்தவர்களுடைய வாக்கு வெளி மாநிலத்துக்கு போய் வாக்கு வந்து இங்க தொடர்ந்து செலுத்த வர வர முடியாம இருக்கக்கூடிய வாக்காளர்களுடைய வாக்கை வச்சுதான் அவங்க கள்ள ஓட்டே போடுறாங்க. இப்ப இதையெல்லாம் வெளிப்படையா த தடுக்கணும்னா அங்க இருக்கக்கூடிய ஒரு பூத் லெவல் ஏஜென்ட்னாலதான் தடுக்க முடியும். அப்ப அந்த பூத் லெவல் ஏஜென்ட் எந்த கட்சியில வேணா இருக்கட்டும், அவங்க இருக்கக்கூடிய எந்த கட்சியில வேணா இருக்கட்டும், அங்கீகரிக்கப்பட்ட பூத் லெவல் ஏஜென்ட்ஸுக்கான அந்த செலவுகளை வந்து தேர்தல் ஆணையமே எடுத்துக்கணும், அவங்களுக்கான பாதுகாப்பை தேர்தல் ஆணையம் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய விடயங்களை முன் வச்சு நம்ம மனு கொடுத்துட்டு வந்திருக்கோம். ஆஹ் இது நம்ம நம்ம வந்து மற்ற கட்சிகள் மாதிரி கிடையாது. நம்மளாம் ஒரு ட்ரெயின்டு கேடர்ஸ். நாம் தமிழர் கட்சி இருக்கக்கூடிய எல்லாருமே ட்ரெயின்டு கேடர்ஸ், அடிப்படை அரசியல் புரிதல் இருக்கக்கூடிய ஒரு கேடர்ஸா தான் நம்ம இருக்கோம். அண்ணன் நம்மளை அப்படிதான் வந்து வழிப்படுத்தி நெறிப்படுத்தி கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அப்போ நம்ம தேர்தலை அணுக போறது ரொம்ப நேர்மையா, ரொம்ப வந்து பொறுமையா, நம்ம நேர்மையா மக்களை வந்து ஒன்றோட ஒண்ணு சந்திச்சு நம்ம நம்ம கட்சிக்கு வாக்கு செலுத்துங்க அப்படிங்கிறது. ஏன்னா அண்ணனே சொல்லுவாங்க, எனக்கு ஓட்டு போடுன்னு நான் கேட்டதே கிடையாது, இந்த இந்த நிமிடம் வரை எனக்கு வாக்கு செலுத்துங்கன்னு நான் எங்கேயுமே கேட்டதில்லை. அவர் மக்கள் கிட்ட எடுத்து வைக்கிறது என்னன்னா, ஏன் வாக்கு செலுத்தணும், தேர்தல்னா என்ன, உங்களுடைய வாக்குக்கான வலிமை என்ன, நீங்க எதற்காக வாக்கு செலுத்துறீங்க, நீங்க வாக்கு செலுத்தக்கூடிய ஒரு வேட்பாளர் யார், அவர் யார், அவருடைய பின்னணி என்ன. இன்னும் சொல்லணும்னா இந்திய அரசியல் இல்ல, உலக அரசியல்லையே ஒரு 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 வேட்பாளருக்கு இந்தந்த தகுதிகள் இருக்கணும்னு சொல்லி ஒரு தகுதியின் அடிப்படையில வேட்பாளரை நிறுத்தினது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். ஏன்னா அது வரைக்கும் எந்த வேட்பாளர் நிக்கிறாங்க அப்படிங்கிறது மக்களுக்கு பெருமளவு தெரியாது, சின்னங்கள் மட்டும்தான் தெரியும், அவங்களுடைய எண்ணங்கள் என்னன்றது தெரியாது. அந்த வேட்பாளருக்கு எப்படிப்பட்ட குற்ற பின்னணி இருக்கு, அந்த வேட்பாளர் யாரு, அவங்களுடைய ஃபேமிலி என்ன, பேக்ரவுண்ட் என்ன, அந்த வேட்பாளர் ஜெயிச்சு வந்தாங்கன்னா அவங்க தொகுதி மக்களுக்கு என்ன செய்வாங்க, தொகுதிக்கு என்ன செய்வாங்க அப்படின்ற எந்த சிந்தனையுமே இல்லாம வெறும் சின்னத்துக்கு மட்டும்தான் இந்த நாள் வரை வாக்கு விழுந்துட்டு இருக்கு. ஆனா அதை உடைச்சு ஒரு வேட்பாளர்னா இவ்வளவு படிச்சிருக்கணும், இந்த மாதிரி ஒரு தகுதியில இருக்கணும், இந்த மாதிரி எண்ணங்கள் அவங்களுக்கு இருக்கணும், இந்த மாதிரி ஒரு சமூக நலன் இருக்கணும் அப்படின்ற ஒரு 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 கேட்டகரைஸ் பண்ணினது அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான். அதனால இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சிக்கு பெருமளவுல ஒரு ஆஹ் மக்களிடையே பெரிய ஒரு தாக்கத்தை உண்டு பண்ணும். ஏன்னா நம்ம இத்தனை நா- இத்தனை ஆண்டு காலமாக கடந்த ஒரு ஐந்து ஆறு தேர்தல்களை இடைத்தேர்தல் முதற்கொண்டு உள்ளாட்சி முதற்கொண்டு நம்ம சந்திச்சிட்டோம். மக்கள் கிட்ட ஒன் டு ஒன் போய் தேர்தல்னா என்ன, நாம் தமிழர் கட்சியில நாங்க என்னென்ன செஞ்சிருக்கிறோம், என்னென்ன செய்ய, நீங்க உங்களுக்கு அதிகாரத்தை கொடுத்தீங்கன்னா நாங்க என்னென்ன செய்வோம் அப்படிங்கறதெல்லாம் நம்ம ஒன் டு ஒன் மக்களுக்கு எடுத்து சொல்லிட்டு இருக்கோம். அதை இன்னும் நேர்த்தியாக, அதை இன்னும் சரியா, இன்னும் சரியா, இன்னும் ரொம்ப நேர்த்தியா அதை வந்து வ- வழிப்படுத்தி மக்கள் கிட்ட கொண்டுட்டு போய் சேர்க்கணும். ரெண்டாவது, உறுதியாக ஒரு பூத்துக்கு ரெண்டு ரெண்டு வாக்கக முகவர்கள், அது இல்லாம எட்டு பேர் பூத்துக்கு வெளியே இருக்கிறதுக்கு வேலை செய்யறதுக்கு நம்ம ஆஹ் வந்து நம்ம அது அதற்கான அந்த பத்து பேர்த்த ஒரு வாக்ககத்துக்கு பத்து பேர்த்த நம்ம உறுதிப்படுத்தணும். பத்து பேர்த்த உறுதிப்படுத்திட்டோம்னாவே நம்மளுடைய வெற்றி ரொம்ப எளிமையா அடை- அடையக்கூடியதா இருக்கும். இப்ப அண்ணன் சொல்றது என்னன்னா, ஒரு ஒ- குறைஞ்சது ஒரு வாக்ககத்துக்கு ஆயிரம் வாக்குகள் இருக்கும். இப்போ ஒரு வாக்ககத்துக்கு அண்ணன் சொல்ற அடிப்படையில எவ்ரி பூத் டென் யூத்னா பத்து பேர், ஒருத்தர் ஆயிரம் ஆயிரம் வாக்காளர்களை சந்திக்கிறதுக்கும் பத்து பேர் இருந்துட்டாங்கன்னா ஆயிரம் வாக்குகளை பத்து பேர்த்துக்கு பிரிச்சு கொடுத்தோம்னா ஒரு வாக்காளருக்கு வெறும் நூறு வாக்கு, நூறு வாக்காளர்கள் தான். ஒரு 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 ஆள் நூறு வாக்காளர்களை சந்திக்கிறது ரொம்ப எளிமையான ஒரு விடயமா இருக்கும். இதுதான் எளிய சுமை இனிய பயணம்னு அண்ணன் சொல்றாங்க. அதனால உங்களுடைய அஹ், வாக்ககத்துக்கு நீங்கள் இருக்கக்கூடிய, நீங்க எந்த பொறுப்புல இருந்தாலும் சரி, நீங்கள் இருக்கக்கூடிய, நீங்க வாக்கு செலுத்தக்கூடிய வாக்ககத்தில் இருக்கக்கூடிய ஆயிரம் வாக்காளர்கள்ல பத்து பேர்த்த நம்மளுடைய கட்சியில கட்சியில இணைச்சு அவங்களுக்கு, ஏன்னா நம்ம கட்சியில வர்றாங்கனாலே அடிப்படை புரிதல் இருக்கும் கண்டிப்பா. அதனால அவங்க கட்சியில இணைச்சு அவங்களுக்கான ஆஹ் அவங்கள வந்து நம்ம இன்னும் ஆஹ் இன்னும் நம்ம வந்து அவங்கள சரியா ஆர்கனைஸ் பண்ணி கட்சியினுடைய அடிப்படை எல்லாமே தெரிஞ்சு அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து நம்ம அந்த பத்து பேர்த்த அங்க உட்கார வச்சோம்னாவே நம்மளுடைய வெற்றி வந்து உறுதிப்படுத்தப்படும். அதனால நம்ம வந்து எந்த நாம் தமிழர் கட்சி பொறுத்த வரைக்கும் எந்த வித சுயநலமும் இல்லாம தன்னலமும் இல்லாம வெறும் சமூக நலனை மட்டுமே மனதில் வைத்து நம்ம ஓடக்கூடியவர்கள். அதனால இந்த சட்டமன்ற தேர்தலானது நமக்கு ரொம்ப முக்கியமானது. நம் நம்ம நமக்காக வேலை செய்யல, நம் பிள்ளைகளுக்காக, நம் எதிர்கால தலைமுறைக்காக இந்த வேலையை நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். ஆஹ் எப்படி ஒரு மரம், ஒரு செடி, சின்ன செடி வைக்கிறோம், இல்ல விதை போடுறோம்னா அந்த மரம் வளர்ந்து ஒரு செடி வளர்ந்து அது ஒரு மரமாகி அதிலிருந்து வரக்கூடிய அனை கிடைக்கக்கூடிய அனைத்து ஒரு பழங்களாகட்டும், அதிலிருந்து வரக்கூடிய நம்ம எந்த விதமான பலனையும் நம்ம அடைவோமான்னு நமக்கு தெரியாது. ஆனா அந்த மரத்தை ஏன் வைக்கிறோம், அந்த செடியை ஏன் வைக்கிறோம்னா நம் பிள்ளைகளுக்காக, நம்ம வள வருங்கால தலைமுறைக்காக. நம்ம இன்னும் பத்து வருஷம் நூறு வருஷம் நம்ம இறந்துருவோம், இன்னைக்கு இருக்கிறோம், அடுத்த நிமிஷம் இருப்போமான்னு தெரியாது. ஆனா நம்ம இல்லைனாலும் நம்ம வச்ச மரம் இருக்கும். எத்தனை தலைமுறைகள் தாண்டினாலும் அந்த மரத்தினுடைய பயன் எப்படி இந்த பிள்ளைகளுக்கு கிடைக்குமோ அதே மாதிரி ஒரு ஒரு விதையா, ஒரு மரமா, ஒரு சின்ன செடியா இன்னைக்கு நம்ம வேலை செய்யறோம். அது உறுதியா நாளைக்கு ஒரு பெரிய ஒரு ஆலமரமா, ஒரு பெரிய மரமா வளர்ந்து நம்மளுடைய தலைமுறை பிள்ளைகளுக்கான அனைத்து நன்மைகளையும் அது கொடுக்கும். அதனால சமூகம் ஆஹ் சமூக நலத்தை கருத்தில் கொண்டு இன விடுதலைக்காக இந்த களத்தில் போராடி கொண்டிருக்கக்கூடிய அனைத்து உறவுகளுக்கும் என்னுடைய புரட்சி வாழ்த்துக்கள். உறுதியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு படைப்போம் புதிய வரலாறு. நன்றி, வணக்கம். நான் தம்பி.